Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுவும் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ஐட்டம். ulundhu எடுத்துருக்குறேங்க. ஒரு நூறு கிராம் ulundhu எடுத்துருக்குறேன். இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி எடுத்துருக்கிறேன். எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை அரிசியாக இருந்தாலும் புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நம்ம ஒன் ஹவர் இதை வந்து ஊற வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாங்க. ஒரு தடைக்கு ரெண்டு தடையை கழுவிட்டு அதுக்கப்புறமேல நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ கழுவி எடுத்து வந்தாச்சுங்க. இதில் தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெசிபிக்கு தேவையான thengai paal நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நான் ஒரு thengai உடச்சி அதை துருவி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி thengai paal எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இது மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பால் அப்படியே இருக்கட்டுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் பொடி பண்ண வெல்லம் சேர்க்குறேங்க. நான் வெல்லம் சேர்க்குறேன். உங்களுக்கு வெல்லம் தேவையில்லைன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இந்த வெல்லம் நல்லா அதில் கரையட்டும். இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிடுதுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைக்கணும். நம்ம வடை மாவுக்கு அரைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு கெட்டியாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த சுவைக்கோசம் தான் அந்த உப்பு. லைட்டாக சேருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேங்க. கையில் வந்து தண்ணி நனைச்சிக்கின்னு சின்ன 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 உருண்டையாக போடணுங்க. வந்து ரொம்ப பெருசாக போடக்கூடாது. குட்டி குட்டி போண்டா மாதிரி போட்டு எடுக்கணும். கையில் தண்ணி தொட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து போண்டா சைஸில் விழுந்துடுங்க.
அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொரித்து எடுக்கணும். நம்ம குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்குற டைமில் பார்த்திங்கன்னா இட்லி மாவு அரைச்சினே இருக்கிற டைமில் கூட நம்ம டக்குன்னு உளுந்து மாவு எடுத்துகிட்டு நம்ம இது மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிய வேண்டிய ரெசிபி தான் இது. ஈஸியாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. சாப்பிடும்போது சுவை நல்லா சூப்பராக இருக்குங்க இது. அவ்வளோதாங்க. ஒரு பக்கம் வெந்தது மறுபக்கம் திருப்பி விடலாம். ரொம்ப இந்த வடை மாதிரி மொறு மொறுன்னு ஆகக்கூடாதுங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வெந்தால் போதும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வெந்தது நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த கலர் பாருங்கள், கொஞ்சம் பாதி வேக்காடெல்லாம் எடுத்ததுனால கொஞ்சம் வெள்ளை கலராகவே இருக்குது. திரும்பவும் மீதி இருக்கிற மாவை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடி வெள்ளம்லாம் கரைச்சி வச்சுருக்கோங்களா thengai paal, அதில் வந்து நம்ம இப்போ பொரித்து வச்சுருக்கிற அந்த உருண்டையெல்லாம் அதில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். கொஞ்சம் அது நல்லா ஊறட்டுன்னு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.